ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சில்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மசாலாலாம் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சில்லி செய்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வேறு எந்த மசாலாவுமே நான் சேர்க்கவே இல்லை. தனி மிளகாத்தூள் மட்டும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறேன். அரிசி மாவு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், நான் அரிசி மாவு சேர்க்கலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் எலுமிச்சம்பழத்தை ஒரு அரை பழம் புழிஞ்சிக்கிறேன். இப்போ சேர்த்துருந்த மசாலாவை நான் கலக்காமவே மறந்துட்டு சிக்கன் அவசரத்தில் அள்ளி போட்டுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை எடுத்து வச்சுருந்தேன், அதையும் உடச்சி ஊற்றலை. எல்லாத்தையும் அவசரத்தில் மறந்துட்டு அப்படியே எடுத்து போட்டுட்டேன் எல்லாத்தையும் கடகடன்னு. அதுக்கப்புறமா சிக்கனை போட்டதுக்கப்புறம் தான் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த முட்டையும் எடுத்து உடச்சி ஊற்றினேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் எல்லாமே கலந்து நல்லாவே வெந்திருந்துச்சு. இப்போ சேர்த்துருந்த மசாலா இது எல்லாமே வந்து நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு சிக்கனுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிக்கிட்டு இருந்ததுக்கு அப்புறமா தான் நான் பொரிக்க ஆரம்பித்தேன். இதை வந்து எடுத்து வச்சுட்டு வேறு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பொரித்தேன். நல்லாவே சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு மீன் பொரிக்க, சிக்கன் இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. நம்ம வந்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அளவுக்கு எந்த அளவுக்கு சிக்கன் மீன் வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாவே போதும். இப்போ ஊற்றிருந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா எல்லா சிக்கனும் பொரிச்சது போக மீதி இருக்கும், வேஸ்ட்டாக தானே போகும். அதனால் நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்றி பொரிக்க தேவையில்லை. இந்த எண்ணெய்க்கு தகுந்த போல் ஒரு ஏழு எட்டு துண்டு சிக்கன் எடுத்து போட்டோம் அப்படின்னா ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறமா ஒரு இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சுட்டு ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா எண்ணெயில் வந்து பிடிக்காது, மசாலாவும் வந்து உதிராது, நல்லா சூப்பராகவே நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா சிக்கனும் ஒரே அளவில் வெந்து வரும். நல்லா சூப்பராகவே வெந்து இருந்துச்சு. சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எந்த மசாலாவுமே அதிகமாக இதில் சேர்க்கலை, வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருந்தேன். மீதி இருந்த சிக்கனையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சிக்கன் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.